உங்களுடைய வயசு வந்து 27 வயசு தான் அப்படின்னா இன்னும் 33 வருஷம் உங்களுக்கு இருக்குது. 5.5 crores வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் வந்து இந்த 21,000 கோடிங்கிறது வந்து ஒரு 40,000லேருந்து 50,000 கோடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இந்த க்ரோத்துக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. என்னுடைய ரீடிங் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் 10-15 இயர்ஸில் கூட எஸ்ஐபியில் வந்து 15%க்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. கேஸ்ப்ரோ 2012 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Hi sir, I am investing 2000 monthly SIP in quant small cap fund via Groww app for 25 years. After 25 years how much amount will get? Moreover, what is the target to achieve 8 lakh to 1 crore in 25 years? ரெண்டு கொஷின் கேட்டிருக்காரு. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து 2000 rupees SIP quant small கேப்பில் 25 வருஷம் போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வருஷங்கிறது வந்து 300 மாதம். ஸோ 300 மாதத்துக்கு அவர் போடக்கூடிய தொகை வந்து 2000 2000 போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து 6 லட்ச ரூபா தான் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதோடைய value at the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா 65.68 lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் 8 லட்சம் வந்து எனக்கு 1 கோடி ஆகணும் 25 வருஷத்தில் அப்படின்னாரு. 8 லட்சம் 1 கோடி ஆகணும் 25 வருஷத்துலன்னா is talking about only 10.63%. நம்ம சொல்கிறோம் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு. ஸோ 15% நான் அப்ளை பண்ணேன்னா இன்றைக்கி அவர்கிட்ட வந்து லம்சமாக ஒரு 8 லட்ச ரூபா இருந்ததுன்னா 25 வருஷத்தில் அந்த 8 லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா 2.63 crores வரையும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்த கொஷின் முத்துராமன் 5567 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. வணக்கம் தலைவா, நான் எஸ்ஐபியில் மாதம் 3000 போடுகிறேன். ஹாஃப் இயர்லி 5% டாப்அப் செலக்ட் செய்துள்ளேன். 10 வருடம் கழித்து எவ்வளோ பணம் கிடைக்கும்? எஸ்ஐபி கான்ட்ரா ஃபண்ட் டைரக்ட் க்ரோத்தில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கால்குலேட்டரில் வந்து எவ்ரி ஆஃப் இயர்லி வந்து டாப் அப் அப்படிங்கிற கால்குலேட்டர் இல்லை. அதனால் நான் என்ன எடுத்துக்கிறேன்னா ஹாஃப் இயர்லி 5%ங்கிறத வந்து ஆனுவலில் வந்து 10% அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதாவது 3000 ரூபா இந்த மாதம் இந்த வருஷம் போட போகிறாரு, மாதம் மாதம் நெக்ஸ்ட் 12 மந்த்ஸுக்கு. அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 13வது மாதத்துலேருந்து 10% which means 3300, அப்புறம் 3600 அப்படின்னு 300 300 ரூபாயை ஏற்றிட்டே இருக்க போகிறார். இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில் அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 5,22,000 rupees. அதுதான் அவர் முதலீடு பண்ண போகக்கூடிய தொகை. அதுக்கு அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 11,13,000 ரூபாய் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது at the rate of 15% interest ரேட்டில். அடுத்த கொஷின் கௌரி சங்கரன் 8173 அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Now every month SIP investment inflow is 21,000 crore.
After 5 years the inflow of SIP growth, what percentage is deciding factor of return in share market? I think maybe SIP return after 5 years is 6% growth அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, SIP mutual ஃபண்டில் வந்து இன்றைக்கி, அதாவது ஜூன் மாதத்துடைய டேட்டா வந்திருக்கு. அது என்னென்னா மாதம் மாதம் 21,262 கோடி ரூபாய் மாதம் மாதம் வருதுங்கிறாங்க. இது போன மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது மே எண்டில் பார்த்தோன்னா 20,800 சில்லற இருந்தது. ஸோ ரஃப்லி அபவுட் 2% வந்து எவ்ரி மந்த் வந்து க்ரோ ஆகிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸ் அவர் கேட்குறாரு, இந்த நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து இந்த 21,000 கோடிங்கிறது வந்து ஒரு 40,000லேருந்து 50,000 கோடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது இந்த க்ரோத்துக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னதுன்னா ஒரு 4% of the population is only participated in the mutual fund. அதில் வந்து யூனிக் பேன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 கோடி மக்கள் தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கோயிங் ஃபார்வர்ட் இன்னும் 5 இயர்ஸில் 4.5 கோடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோடியோ இல்லை 15 கோடியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ more and more people are participating in the mutual fund அப்படிங்கும்போது இதோடைய க்ரோத் வந்து இன்னும் நிறைய வரத்துக்கு சான்ஸ் இருக்க ஒழிய இந்த 6% அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வரவே வராது. என்னுடைய ரீடிங் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு 10-15 இயர்ஸில் கூட எஸ்ஐபியில் வந்து 15%க்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. Because India is a growing economy, டெஃபினட்டாக அதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் ரொம்ப பெசிமிஸ்டிக்காக 6%லாம் நீங்கள் அசியூம் பண்ணாதீங்க, அது நடக்கவே நடக்காது. அடுத்த கொஷின் நர்மதம் P3V அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Good evening sir, I am 27 years old and I want to invest 5,000 as monthly SIP till the age of 60 அப்படின்னு போட்டிருக்காரு. Can you suggest the best 10 companies to invest in அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்னென்னா, நாங்கள் mutual fund distributor, we are not suppose to suggest இந்த ஃபண்டு அப்படிங்கிறது வந்து சஜஸ்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் சொல்லுவோம். இப்போ வந்து நீங்கள் 5,000 ருபீஸ் நீங்கள் எஸ்ஐபியில் போட போகிறீங்க, உங்களுடைய வயசு வந்து 27 வயசு தான் அப்படின்னா இன்னும் 33 வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த 33 வருஷத்தில் நீங்கள் 5,000 5,000 போட்டிங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து at the rate of 15% வந்து 5.5 க்ரோர்ஸ் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஒரு 33 வருஷம் இவ்வளோ லாங் டேர்மாக திங்க் பண்ணுறதுங்கிறதே இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். அடுத்த கொஷின் கிருஷ்ணா_சாது அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Hi sir, I want to invest 25,000 for 5 years through SIP. How much return Will I get it sir? I am 43 years old அப்படின்னு இருக்காரு. ஸோ நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்பெஷலி SIP and இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்பில் வந்து 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நெக்ஸ்ட் 10, 15, 20 இயர்ஸில் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம ஒரு 15% நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா அவருடைய 25,000 ரூபா ஃபார் the next 5 இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா அவர் போடக்கூடிய மணி 5 வருஷம்னா 30 மாதம் 30 இன்ட்டு 25 அவர் போடக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபா தான் போட்டிருப்பார். அவருக்கு வந்து 22.42 lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.